கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பது ஏழு, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு, அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களிலிருந்து மீட்டுக் கொள்வார் என்று. ஆம், ஆண்டவருக்குள் இருக்கிற ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, நம்மோடு கர்த்தர் பேசுகிற ஒரு நல்ல வார்த்தை என்னன்னா, அவரை நம்பி இருப்பதாக என்று. அவர் மேலே நமக்கு ஒரு நம்பிக்கை வரட்டும். எந்த விஷயத்தை குறித்து அப்படின்னா, அவரிடத்துல கிருபையும் திரளான மீட்பும் உண்டு. ஒருவேளை அடுத்த வார்த்தை சொல்கிறது சகல அக்கிரமங்கள் என்று. ஆகவே நம்முடைய வாழ்விலே தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய வாழ்க்கையில சில பாவங்கள் இருக்கலாம். அது மற்றவங்களுக்கு தெரியவில்லை என்று நினைக்கலாம். உங்கள் மனசாட்சியிலே குத்தப்பட்டு கொண்டே இருக்கலாம். இப்படி பல்வேறு விதங்களிலே உங்களுடைய வாழ்விலே இருக்கின்ற குறைபாடுகள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதை குறித்து உங்களுடைய யோசனைகள் எல்லாமே ஓர் இடத்துல பிசாசு உங்களை சொல்லி சொல்லி ஓரமாக ஒதுங்க வைக்கிறது. அவரை விட்டு மறைவாக போக சொல்கிறது. வேதத்தை எடுக்கவோ ஜிபிக்கவோ ஆராதனைக்கு போவதற்கோ அது தடையாக இருக்கிறது. அந்த பிசாசனுடைய வஞ்சனை, நீ இதை செய்யக்கூடாது, நீ பைபிளை தொடக்கூடாது என்றெல்லாம் மனசுக்குள்ள கூட அவன் பேசுகிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு தோணலாம். ஆகவே ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிற ஒரு நல்ல வார்த்தை என்னன்னா, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக என்று. அன்றைக்கு இளையகுமாரன் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு தூர தேசத்துக்கு போய் தவறான முறையில் எல்லாவற்றையும் செலவழித்தான். வெறுமையாகத்தான் திரும்பி வந்தான். அவன் வரும் வழியிலே எனக்கு தப்பித்து கொள்வதற்கு ஒரு வழியுமே இல்லை, தகப்பனிடத்துல போகலாம், ஆனால் ஒரு வேளை அவர் சேர்த்து கொள்வாரா மாட்டாரா என்ற சந்தேகம் இருந்திருக்கும். அதனால தான் அவன் சொல்கிறான், மகனாக என்னை சேர்த்து கொள்ளாவிட்டாலும் ஒரு வேலைக்காரனாகவாவது என்னை சேர்த்து கொள்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் புறப்பட்டு போனான். ஆனால் தகப்பனோ அவனை முழு மனதோடு மகனாகவே ஏற்றுக்கொண்டு அவன் கேட்காத எல்லா விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்தான். ஒருவேளை அவன் தயங்கி தயங்கி நின்று கொண்டிருந்தால் அவனுக்குத்தானே நஷ்டம். ஆகவே ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எந்த குறையாக இருந்தாலும் எந்த பாவமாக இருந்தாலும் அவருடைய கிருபை உங்களையும் என்னையும் மன்னிக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறது. அவர் நிச்சயமாக மீட்டு கொள்வார். தைரியமாக புறப்பட்டு வாங்க. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஆண்டவரே என்று சொல்லி அவர் பக்கமாக வாங்க. பிசாசு வெட்கப்பட்டு போகட்டும். ஆண்டவர் உங்களை முன்பிருந்ததை காட்டில் வல்லமையாக எடுத்து பயன்படுத்த முடியும், உயர்த்த முடியும். எந்த விதத்திலும் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் பக்கமாக நீங்கள் வந்து பாருங்களே. அன்றைக்கு காட்டி கொடுத்த யூதாஸ் இருந்தான். அதே போல மூன்று முறை பேதுரு மறுதளித்தான், நமக்கு தெரியும். ஆனால் அவனை விட்டுட்டாரா? அவனைத்தானே மிகப்பெரிய ஒரு அவன் ஆண்டவர் பக்கமாக திரும்பின போதுதான் அவனை மிகப்பெரிய ஒரு அப்போஸ்தலனாக கர்த்தர் மாற்றினாரே.
ஆம், ஆகவே ஆண்டவர் பக்கமாக திரும்புங்கள். அவரிடத்தில் திரளான மீட்பு உண்டு, கிருபை இருக்கு, நிச்சயமாக உயர்த்தும். பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக எங்கள் வாழ்விலே ஏதாவது ஒரு விதத்தை தவறு இருந்தாலும் அதை ஆண்டவரே என்று சொல்லி உங்கள் பக்கமாக நாங்கள் திரும்புகிற போது எங்கள் பாவங்களை மன்னித்து மீண்டும் எங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இந்த கிறிஸ்துவின் அன்பை நாங்கள் புரிந்து கொண்டவர்களாய் நாங்கள் வாழட்டும். மீண்டும் அதே காரியத்தை செய்யாதபடிக்கு உங்கள் அன்பு எங்களை ஆளுகை செய்து நடத்துவதற்காக நன்றி அப்பா. உங்கள் அன்பின் பிரசன்னத்துக்குள்ளே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய பிரசன்னம் அளவில்லாமல் மூடிக்கொள்ளட்டும். உங்கள் பக்கமாக திருப்பட்டும், எழும்பி பிரகாசிக்கட்டும். ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.